ஜானகி சந்தியா சீரியலில் அடுத்த வாரத்துக்கான செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னு சொல்லலாம். ரகுராம் கதிரும் சரி தனா ரெண்டு பேருக்கும் விவாகரத்து பத்திரத்தில் வந்து கையெழுத்து வாங்குறாங்க. அப்படி இருந்துமே மாயா வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சாகணும், இவங்களுக்குள்ள காதலை வெளிக்கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை பண்ணி அதிரடியாக கதிர் தனாவை வந்து சேர்த்து வச்சு அவங்க வாழ்க்கையை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் வந்து ஆல்ரெடி செம்ம கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா கதிரோட பேர் வந்து தனா பேர் பின்னாடி தான் இருக்கணும், அதுதான் இப்போ முறை, கல்யாணம் ஆகிடுச்சுல அப்படின்னு சொன்னதுனால அந்த கடுப்பில் இனிமேல் வந்து இவன் பேர் பின்னாடியே இருக்கக்கூடாது, என் பொண்ணு பேர் பின்னாடி அப்படிங்கிறதுக்காக அதிரடியாக வந்து வக்கீலை வர சொல்கிறாங்க. வக்கீலை வந்தோடனே வந்து எதுக்காக வர சொல்லியிருக்கீங்கன்னு குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வந்து மாயாலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. அந்த சமயத்தில் தான் நான் வேறு எதுக்காகவும் வர சொல்ல, கதிர் கூட வந்து தனா கல்யாணம் நடந்தது செல்லாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து விவாகரத்து பண்ணலான்ட்டு கையெழுத்து போட சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். தனா கையெழுத்து போடு, உனக்கு நான் சொன்னால் கையெழுத்து போடுவேன் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த அப்பா கேட்டோன்னே, சரிப்பா நீ என்ன சொல்கிறியோ கையெழுத்து போடுறேன்னு தனா வந்து கதிரை நினச்சிக்கிட்டே கண் கலங்கிக்கிட்டே கையெழுத்து போட்டுறாங்க. உடனே தனா கையெழுத்து போட்டதுக்கப்புறம் உனக்கு வேறு தனியாக சொல்லணுமா கையெழுத்து போடு அப்படின்னு சொன்னோன்னா கதிரும் வந்து கையெழுத்து போட்டுறாங்க. என்ன இது, மாயாவும் சரி ஜானகி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இவங்களை வந்து பிரித்து விட்டுறாங்களே, இந்த தனாவது சொல்லலாம்ல எனக்கு வந்து கதிர் தான் வாழ்க்கையில் புருஷனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவளும் எதுவும் பேசாமல் இருக்கா. அவள் அப்பா பேச்சை மீறி வந்து எதுவும் செய்ய மாட்டா, அதுக்கு நம்ம தான் வந்து ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ஜானகிட்ட நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு, அவங்க ரெண்டு பேருக்கும் மனசார வந்து காதலிக்கிறாங்க, அதை வெளியே கொண்டு வராமல் அப்படியே அமைதியாக இருக்கா தனா, தனாவோட காதலை வெளிக்கொண்டு வருவது என்னோட பொறுப்பு அப்படின்னு இந்த பக்கம் முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் கதிர்கிட்ட போய் வந்து மாயா போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்ன ஆச்சு, ஏன்டா கையெழுத்து போட்ட, அவர் அவள் கையெழுத்து போட்டால் நான் வேறு என்ன செய்கிறது, அவள் தானே முடிவு பண்ணணும், நான் வேணுமா வேணாமான்னு, அவள் வேணான்னு சொல்லி கையெழுத்து போட்டு முடிச்சிட்டா, அதுக்கப்புறம் நான் வந்து அடம் பிடிச்சா அது நல்லா இருக்காதுல்ல, அவள் மனசில் என்ன நினைக்கிறாளோ அதுவே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னானே, முட்டாள்தனமாக பேசாத தனா, மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்க அப்படிங்கிற, சும்மா பொய் சொல்லாத மாயா, அப்படி ஒரு விஷயமும் எனக்கு தெரியல அப்படின்னு நான் நிரூபித்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கதிரை வந்து வழக்கம் போல் கைக்கு வந்து பார்க்குறதுக்காக வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இதையே சாக்கா வச்சு ஒரு விஷயத்தை வந்து மாயா வந்து திட்டம் போட்டுறாங்கன்னே சொல்லலாம். கதிர் காதில் வந்து வெளியில் வந்து தனா மனசுலேருந்து வர்றதுக்காக வந்து அந்த சமயத்தில் தான் கதிருக்கு இந்த மாதிரி வந்து ஒரு வண்டி வந்து லைட்டாக வந்து தள்ளி விட்டுட்டு போயிட்டான், அவனுக்கு கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை, கொஞ்சம் சீக்கிரம் வா, நீ வந்தால் தான் உன் பேரை சொல்லி தான் புலம்பிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக ஒரு பொய்யை சொல்லிவிட்டாங்க. அந்த பொய் சொன்னதுனால இந்த பக்கம் தனா வந்து ஃபோனை வந்து அப்படியே பதட்டத்தில் கேட்டுட்டு வேகமாக வந்து ஓடி வராங்க. ஓடி வர்றப்ப பார்த்தா இந்த பக்கம் வண்டியில் வந்து போர்வையை போட்டு மூடி வந்து தள்ளி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னா வந்து கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கதிர் என்ன இப்படி அவசரப்பட்டு என்னை விட்டுட்டு போயிட்டியே, நான் வந்து மனசு பூரா வந்து ஒன்றா தான் நான் காதலிச்சுக்கிட்டு இருந்தேன், நீ இப்படியெல்லாம் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போவேன்னு சொல்லியிருந்தா நான் நிச்சயமாக வந்து கையெழுத்து போட்டிருக்கவே மாட்டேன், எனக்கு மனசார நான் உன்னை மட்டும் தான்டா காதலிச்சேன், வேறு யாரையும் நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கதிர் அப்படியே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வராங்க. கதிரை பார்த்தோன்னா இந்த பக்கம் அதிர்ச்சி ஆகி சந்தோஷத்தோடு வேகமாக ஓடி வந்து கதிரை வந்து கட்டி பிடிக்கிறாங்க தனா. நான் உன்னை வந்து எந்த காலத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு I love you அப்படின்னு வந்து கதிர்கிட்ட வந்து சொல்கிறாங்க தனா. அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்களா என்னமோ சொன்னேடா கதிர், தனா எவ்வளோ உன்னை விரும்புகிறான்னு, நீங்கள் உங்கள் ரெண்டு பேர் மனசுலுமே இருக்குது. இனிமேல் நீங்கள் தான் வந்து வாழ்கிறதுக்கு வந்து முடிவு எடுக்கணும் சேர்ந்து. எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழ்க்கையை வந்து முடிவு எடுங்க. சும்மா தேவையில்லாமல் அப்பா சொல்கிறாங்க அம்மா சொல்கிறாங்கன்னு கையெழுத்தை போட்டுட்டு வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காதிங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். என் வாழ்க்கையில் வந்து நடக்கிற பிரச்சனை எல்லாமே வந்து சரி பண்ணிக்க எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பிரிஞ்சு போகிறதுக்கான காரணம் நீங்களாகவே இருக்கக்கூடாது, வேறு யாராவது செஞ்சால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேர் காதலை வந்து புரிய வச்சு அட்டகாசமாக மாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதோட ப்ரோமோ சூப்பராக முடியுது.